அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு படை வீட்டுக்கும் வெவ்வேறு சிறப்புகள் இருக்குது அப்படின்னாலும் முருக பக்தர்கள் பாத யாத்திரையாக பழனி முருகனை தரிசிப்பது பழனி கோவிலுக்கே உரிய தனிச்சிறப்புகளில் ஒன்று. அதுவும் தைப்பூச திருவிழாவின் போது பழனி முருகனை தரிசிக்க பாத யாத்திரை ஏன் போகிறாங்க தெரியுமா? பழனிக்கு பாத யாத்திரை போனால் என்ன கிடைக்கும்? எதுக்காக பழனி முருகன் கோவிலுக்கு மட்டும் தைப்பூச திருவிழாவின் போது பாத யாத்திரை செல்கிறார்கள்? பழனிக்கு முறைப்படி விரதம் இருந்து பாத யாத்திரை போகும் முருக பக்தர்கள் தை மாதம் துவங்குறதுக்கு முன்னாடியே, அதாவது தைப்பூசத்திற்கு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு முன்னாடியே விரதத்தை துவங்கிடுவாங்க. ஒரு சிலர் முறைப்படி மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து பழனிக்கு பாத யாத்திரை போவாங்க. இந்த மாதிரி பாத யாத்திரை போகிறவங்க கால்களில் செருப்பு இல்லாமல் சபரிமலை ஐயப்பனை தரிசிப்பது போலவே கடுமையான விரதம் இருந்து பழனி முருகனையும் தரிசிப்பாங்க. பழனி முருகனுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்திற்கு பாத யாத்திரை சென்று வேண்டிக் கொண்டால் எல்லா வேண்டுதல்களையும் முருகன் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. நோய்கள் தீர்வதற்கு, திருமணத்தடை விலக, குழந்தை பிறக்க, வியாபாரம் நல்லா வளர, குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீர அப்படின்னு பல காரணங்களுக்காக பக்தர்கள் பாத யாத்திரை போகிறாங்க. நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி பழனியில் இருக்கிற முருகனை தரிசிக்க நடந்து வந்தே தரிசனம் செய்தார்கள். இந்த தரிசன முறை ஒரு குறிப்பிட்ட நடைமுறையை ஏற்படுத்திவிட்டது அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமா குடும்பமாக நடந்து சென்று முருகனை நினைத்து பக்தி பரவசத்தோடு காவடி எடுத்துக்கொண்டு பாடிக்கொண்டே பாத யாத்திரை சென்றாங்க. இந்த பாடல்கள் தான் காவடி சிந்து அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி முருகனை பக்தியுடன் பாடிக்கொண்டே போகும்போது முருகனே நமக்கு துணையாக வருவார் அப்படிங்கிறது முருக பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. தன்னை தரிசிக்க வருபவர்களுக்கு வழித்துணையாக வந்து தரிசனம் தந்து முருகன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு ஏற்றி வைப்பார் அப்படிங்கிறது பலருடைய நம்பிக்கை மட்டும் இல்லாமல் பலருடைய வாழ்க்கையில் உண்மையாக நடந்திருக்கு அப்படின்னு நிறைய முருக பக்தர்கள் கூறியிருக்கிறார்கள். இதனால்தான் நாட்டுக்கோட்டை நகரத்தார் பலருக்கு முருகன் குலதெய்வமாக இருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு நகரத்தார் மட்டுமே பழனி முருகனை பாத யாத்திரையாக தரிசனம் செய்து கொண்டிருந்தார்கள். காலப்போக்கில் tamilnadu இருக்க பல பகுதிகளில் இருந்தும் பழனிக்கு பாத யாத்திரை செல்வதற்கு முருக பக்தர்கள் துவங்கினர். tamilnadu மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கும் வெவ்வேறு மாநிலம் மற்றும் உலகத்தில் இருக்கும் பல மூலைகளில் இருந்தும் பழனிக்கு பாத யாத்திரை வந்தால் கூட இப்போ வரைக்கும் நகரத்தார் பாத யாத்திரை வருவது ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. நூற்றுக்கணக்கானவர்கள் கூட்டமாக ஒன்றிணைந்து பழனிக்கு பாத யாத்திரை செல்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நகரத்தார் வாழ்வில் மட்டுமல்லாமல் பாத யாத்திரையாக பக்தியோடு முருகனை தரிசிக்க வருபவர்களுக்கு பழனி முருகன் பல அதிசயங்களை நடத்தி கொடுப்பதாகவும் சொல்லப்படுது.
முருகனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் சஷ்டி திதியில் விளக்கேற்றுவது, தேன் தினை மாவு செஞ்சு நைவேத்தியம் செய்வது, வீட்டிலேயே முருகப்பெருமானுடைய பாடல்களை கேட்பது அல்லது பாடுவது, காவடி எடுப்பது, பால்குடம் சுமப்பது அப்படின்னு முருகனை வழிபடுவதற்கு பல வழிகள் இருக்குது. இதில் தைப்பூசத்துக்கு பெரும்பாலான முருக பக்தர்கள் முருகனுக்கு முறையாக விரதம் இருந்து காவடி எடுத்து வழிபடுவார்கள். tamilnadu மட்டுமல்லாமல் London, New York, Malaysia, Singapore போன்ற பல நாடுகள்லையும் முருகனுக்கு தைப்பூசத்திற்கு காவடி எடுத்து வழிபடுகிறார்கள். காவடி எடுக்கிறதுல கூட நிறைய வகைகள் இருக்குது. பால் காவடி, மயில் காவடி, தேர் காவடி அப்படின்ட்டு நிறைய காவடிகள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு காவடிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வேல் காவடி எடுத்தால் எதிரிங்க அஞ்சி ஓடிடுவாங்க. மயில் காவடி எடுத்தால் வீட்டில் மகிழ்ச்சி எப்பவுமே நிலைச்சிருக்கும். சேவல் காவடி எடுத்தால் எதிரிக்கு நீங்கள் சிம்ம சொப்பனமாக மாறுவீங்க. தேர் காவடி எடுத்தால் உங்களை எந்த ஆபத்தும் நெருங்காது. தங்கக்காவடி எடுத்தால் நீடித்த புகழ் கிடைக்கும். வெள்ளி காவடி எடுத்தால் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அக்னி காவடி எடுத்தால் தீவினைகள், கந்திருஷ்டி தோஷம் இதெல்லாம் போகும். கற்பூர காவடி எடுத்தால் உடல் உபாதைகள், குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீர்வு தீர்வு கிடைக்கும். பால் காவடி எடுத்தால் செல்வச் செழிப்பு ஏற்படும். பன்னீர் காவடி எடுத்தால் மனநல குறைபாடுகள் நீங்கும். இளநீர் காவடி எடுத்தால் சரும நோய்களுக்கு தீர்வு கிடைக்கும். மஞ்சள் காவடி எடுத்தால் வாழ்வில் நீங்கள் நினைத்த விஷயத்தில் வெற்றி பெறுவீர்கள். சந்தன காவடி எடுத்தால் எல்லா வியாதிகளும் நீங்கும். அலங்கார காவடி எடுத்தால் திருமண தடை நீங்கும். சர்க்கரை காவடி எடுத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அன்னக்காவடி எடுத்தால் வறுமை நீங்கும். புஷ்பக்காவடி எடுத்தால் நினைச்சதெல்லாம் நடக்கும். பழக்காவடி எடுத்தால் செய்யும் தொழிலில் பெரிய லாபம் கிடைக்கும். மச்சக்காவடி எடுத்தால் வம்பு வழக்கிலிருந்து ரொம்ப சுலபமாக வெளியில் வந்துடுவீங்க. பறவை காவடி எடுத்தால் மிக உயர்ந்த நிலைக்கு செல்வீங்க. சர்ப்பக்காவடி எடுத்தால் குழந்தை வரம் கிடைக்கும்.